Nee Naan Kaadhal சீரியல்ல இப்ப நம்ம ராகவோட வேண்டுதலை நிறைவேத்துறதுக்காக abi வந்து என்னென்னமோ செஞ்சு பார்க்குறாங்க. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா, தெராசு மேல வரவே மாட்டேங்குது. ராகவுக்கு எடைக்கு எடை எதை வச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா, மேல வர மாட்டேங்குது. இப்ப ஒவ்வொரு வேண்டுதலா ராகவுக்காக abi பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு வராங்க. இதை பார்க்குற முரளிக்கு இதை கொஞ்சம் கூட ஏத்துக்கவே முடியல. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா, என்னென்னமோ பண்ணி பார்க்குறாப்புல. வாழைப்பழத்தை தாரியே எடுத்து மறைக்கிறாப்புல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, வேண்டுதல் நிறைவேறக்கூடாதுன்னு அபிக்கு பல இடைஞ்சல் கொடுத்து பார்க்குறாப்புல. அதையெல்லாம் மீறி வந்து பார்த்தீங்கன்னா, abi எல்லா வேண்டுதலையுமே முடிச்சுட்டு வச்சு பார்க்குறாங்க. ஆனா அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா, தெராசு மேல வரவே இல்லை. அப்ப அங்க இருக்கிற ஒரு சாமியாரை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வீட்டுக்காரர் மனசுல மனைவி மேல ஏதாச்சும் ஒரு குறை இருந்ததுன்னா அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்க மாட்டாப்புல அப்படின்னு சொன்ன உடனே நம்ம அபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஐடியா வந்து தன்னோட தாலியையே கழட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த தெராசுல வைக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தராசு மேல வருது. ஸோ இதுக்கப்புறம்னாச்சும் வந்து raghav அபியை பத்தி புரிஞ்சுக்க போறாரு. ஸோ ஏற்கனவே ராகவுக்கு உண்மை தெரிஞ்சிடுச்சு இல்லையா? இதுக்கப்புறம் என்ன செய்வாரு? கண்டிப்பா abi மேல எந்த தப்பும் இல்லை, இந்த முரளி தான் ஃப்ராட் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற உண்மை ஏற்கனவே ராகவுக்கு தெரிஞ்சிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா abi கிட்ட எப்படி நடந்துக்க போறாப்புல அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.